To my channel A K S Bright. நான் உங்கள் ஏகேஎஸ். நாம் இந்த வீடியோவில் எஸ்பியூவில் வந்திருக்க இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றி பார்க்கலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஐடி வந்து பிளாக் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் லாகின் கொடுத்து உள்ளே பார்க்கக்குள்ள உங்கள் I D blocked, contact to the admin அப்படின்னு வந்த மெம்பர்ஸும், இல்லை சப்போஸ் நான் வந்து ஒர்க் பண்ண விருப்பம், நான் ராங்காக வந்து ரிஜெக்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணேன், தெரியாமல் என் கைக்கு தவறி ரிஜெக்ட் ரிஜெக்ட் ஆப்ஷனை நான் சூஸ் சூஸ் பண்ணிட்டேன் அப்படின்ற மெம்பர்ஸ்க்கும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணி உங்கள் ஐடியை பிளாக் லிஸ்ட்லேருந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, எஸ்பிஓ டிவிஎம்முக்கு மெயில் அனுப்பணும். ஸோ அந்த மெயில் எப்படி அனுப்பணுன்றதை ஒரு ப்ரொசீஜர் சார் கொடுத்துருக்காங்க பாருங்கள் நோட்டீஸ் போர்டில். S B O T V M at Gmail dot காம்க்கு நீங்கள் மெயில் அனுப்ப போகிறீங்க. என்னென்னு மெயில் அனுப்ப போகிறீங்கன்னா, உங்கள் மெயில்லேருந்து சப்ஜெக்ட் என்ன கொடுக்க போகிறோன்னா, request for unblock my S B O account. So request for unblock my S B O account நீங்கள் டைப் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்கள் நேமு உங்கள் நேமு உங்கள் staff I D, want to unblock my I D, want to unblock my I D. So என்னோடய ஐடியை வந்து அன்பிளாக் பண்ணி விடுங்க, என்னோடய ஐடியை ஆக்டிவேட் பண்ணி விடுங்க அப்படின்றது மீனிங் இது. இது யார் யாரில் எல்லாருமே பண்ணிடாதீங்க. யார் யார் உங்கள் ஐடி வந்து லா லாகின் பண்ண முடியல, பிளாக் லிஸ்ட்டில் இருந்துச்சுன்னா உங்கள் அப்ளைனர் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அப்போ வந்து அந்த அந்த பர்சன் மட்டும் இந்த மெயிலை எஸ்பிஓ டிவிஎம்முக்கு சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அட்மின் பார்த்து உங்கள் மெ ஐடியை வந்து பிளாக் ரிமூவ் பண்ணி விடுவாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை உங்கள் டவுன்லைனருக்கு ஷேர் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் ரிஜெக்ட் ஆப்ஷன்ஸ்க்கு தவறுதலாக கொடுத்துருக்காங்களோ, தென் பிளாக் லிஸ்ட்டில் யார் யாருக்கெல்லாம் வந்திருக்குதோ அவங்களாம் இதை ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணி உங்கள் ஐடியை ரிலீஸ் பண்ணிக்கிங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ ஒன் மினிட் பார்த்துட்டு நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், உங்கள் ஏகேஎஸ்.